The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தீர்த்தம் அது எப்படிப்பட்டது, அதை எப்படி சரியான முறையில பயன்படுத்தணும்?
எல்லா கோயில்களுமே தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தம் இல்லை இல்லை கோயில் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் தீர்த்தம்னு ஒன்று உண்டு. இன்னும் குறிப்பாக பெருமாள் கோயிலில் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
துளசி தீர்த்தம்,
துளசி தீர்த்தம்லாம் போட்டு எல்லாமே மூலிகை சார்ந்த விஷயம் தான். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் அப்படின்றது சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா புனிதங்களும் உள்ளடக்கிற ஒரு முக்கியமான விஷயம் நீர் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய கர்ம வினை செஞ்சிருந்தாலும் அந்த கர்மாவை கிடைக்கிறதுக்கு முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது நீர் தான். காவிரி தாய் தான், நீர் தான். அது முக்கியமான ஒரு விஷயம். அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தெரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம். கோமுக தீர்த்தம்னு சொல்லுவாங்க.
komuga theertham.
ஆமாம், அது பேர் வந்து komuga theertham. அப்போது இறைவனுக்கு செய்யப்படுகின்ற
ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு தகுந்த மாதிரியான முறையில அந்த தீர்த்தத்தை எப்படி சரியான முறையில உபயோகிக்கணும்.
komuga theertham அப்படின்னு சொல்லக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை மிருகசீரி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் பிடிச்சி அதை நீங்கள் பருகி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து வீட்டில் தெளிக்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, திருமண தடை உள்ள நபர்கள் அனுஷ நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்க்கணும். அனுஷம் அப்படின்னு நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் போயிட்டு நீங்கள் இந்த கோமுக தீர்த்தத்தை சிவனாலயத்தில் போயிட்டு வாங்கின்னு வந்து நீங்கள் அருந்தி உங்கள் வீட்டில் தெளித்து பயன்படுத்தும் போது அந்த திருமண தடைக்கான விஷயங்கள் மெல்ல மெல்ல விலகி சுபிட்சமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது போன்ற சராசரி மனுஷன் எனக்கு எதிரி இருக்கான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனாலும் மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மிக எளிமையாக சித்தர்கள் சொன்னது இந்த கோமுக தீர்த்தத்தை சதய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் நீங்கள் பிடித்து வந்து
இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு தொழில் பண்றாங்க, அந்த தொழில் வந்து நல்ல விருத்தி ஆகணும் அப்படின்னாலும் அந்த தொழில்ல வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நல்ல ஒரு லாபம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தீர்த்தத்தை எந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பயன்படுத்தலாம்?
வியாபாரிகள், தொழிலதிபர்கள், சிறு தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர்கள், நான் சின்ன கடை வச்சுருக்கிறேன், பெட்டி கடை வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் ஆகணும், எனக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கணும்னு சொல்லும்போது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பரிகார செம்மல் palaru swamigal ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, என்னுடைய அருளால்.
ஐயா, இப்ப பொதுவா வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கோயில்ல தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக புண்ணியமான ஒரு விஷயமா கருதப்படுது. இன்னொன்னு எல்லாருமே அந்த தீர்த்தத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீடுகளுக்கு தெளிக்கிறது, அவங்களோட தொழில் நடத்துற இடத்துக்கு தெளிக்கிறது அப்படின்னு சொல்லி பரவலாவே தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாகவே கருதுற வழக்கம் நம்ம மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா அந்த தீர்த்தத்தை சரியா பயன்படுத்துற முறைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் குழப்பமுமே வந்து நம்மகிட்ட நிலவுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப அந்த தீர்த்தம் அது எப்படிப்பட்டது, அதை எப்படி சரியான முறையில பயன்படுத்தணும், அது மாதிரி
இல்லைம்மா, அது காலகாலமாக நம்ம முன்னோர்களை பயன்படுத்துகிற விஷயம் தான். இது புதுசுன்னு ஒன்றும் இல்லை.
இது நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அவ்வப்போது அவ்வப்போது நம்ம நினைவூட்டல் விஷயத்தை தான் பண்ணுறோம். இப்போ நீர் அப்படின்னா அதுக்கு ஒரு புனிதத்தன்மை உண்டு. இதுக்கு எந்த மதமும் சம்மந்தம் கிடையாது. எல்லா மதத்துலையுமே நீருக்கான தன்மை உண்டு, புனித தன்மைன்னு உண்டு. அது இயற்கையான ஒரு விஷயம், பிரபஞ்சத்தினுடைய விஷயம். பட் நம்ம இந்து தர்ம பிரகாரம் நீர் அப்படின்ற கிரகம் சந்திரனுக்கு உட்பட்ட ஒரு கிரகம். சந்திரன்னா தாயார்னு அர்த்தம், மனோகாரன்னு அர்த்தம். அப்போது நம்மளுக்கு மனநிலை, மனோகாரகன், மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு நன்மையாக இருக்கணும்னு சொல்லும்போது தான் அப்போ இந்த நீர் சம்பந்தமான விஷயம் இங்கே பிரதானமான விஷயம் கருதப்படுது. சந்திரன் முழுசாக நம்மளுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் மனசு நல்லாயிருக்கும். அப்போது நம்ம ஆன்மீக விஷயத்தில் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா கோயில்களுமே தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தம் இல்லை கோயில் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் தீர்த்தம்னு ஒன்று உண்டு. இன்னும் குறிப்பாக பெருமாள் கோயிலில் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
துளசி தீர்த்தம்,
துளசி தீர்த்தம்லாம் போட்டு எல்லாமே மூலிகை சார்ந்த விஷயம் தான். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் அப்படின்றது சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில விஷயத்தில் மறைமுகமாக வைத்திருந்து மக்களுக்கு நன்மை கொடுக்குன்றதுக்காக மூலிகையால் செய்யப்பட்ட சிலைகளை வடித்து கொடுத்துருக்கான். நம்ம பழனி முருகரை பற்றி நம்மளுக்கு தெரியும். இப்படி பல விஷயங்களை நமக்காக முன்னோர்கள் நிறைய விஷயத்தை படித்து வச்சுருக்காங்க. அப்போது அதை பயன்படுத்தும் போது நமக்கு நோய்க்கான பிரச்சனை, வேறு பிரச்சனை தீரத்துக்கான ஒரு வாய்ப்புகளை நம்மளுக்கு மறைமுகமாக சித்தர்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம திருநீர் பூசுகிறோம். திருநீர் எதில் உற்பத்தி பண்ணுறாங்க? சாணத்தில் தான் பண்ணுறாங்க.
மாட்டு சாணத்துல
இங்கே எல்லாமே இயற்கை சார்ந்த பிரபஞ்சம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் சித்தர்கள் கொடுத்த அற்புதமான விஷயம். ரொம்ப எளிமையாக காம்ப்ளிகேட்டாக இல்லாமையே ஒரு மனுஷனுக்கு தீர்வு தரணுன்றதுக்காக தான் அவனுக்கு கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு தான் கோயில் வழிபாடு, சிலை வழிபாடு, புனித நீர், கங்கை நீர், காவிரி நீர்னு சொல்லக்கூடிய நதிகளில் சங்கம் இடத்துல போயிட்டு போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம திதியை கொடுப்போம். முன்னோர்களுக்கு திதியை நம்ம புண்ணிய நதிகளை போய் கொடுப்போம். இதுக்காக நம்ம நார்த்துக்கு போயிட்டு கொடுத்துட்டு வருவோம், நார்த்தில் நம்ம ராமேஸ்வரத்தில் கொடுத்துட்டு வருவாங்க. அப்போ நீர் அப்படின்றது மிக மிக புனிதமான ஒரு விஷயம். எல்லா புனிதங்களும் உள்ளடக்கிற ஒரு முக்கியமான விஷயம் நீர் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய கர்மவினை செஞ்சிருந்தாலும் அந்த கர்மாவை கிடைக்கிறதுக்கு முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது நீர் தான். காவிரி தாய் தான், நீர் தான். அப்போது நம்ம கோயிலில் கிடைக்கக்கூடிய இந்த தீர்த்தம் சொல்லக்கூடிய விஷயமாகட்டும், அபிஷேக நீர், அது முக்கியமான ஒரு விஷயம். அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தெரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம். கோமுக தீர்த்தம் சொல்லுவாங்க.
komuga theertham.
ஆமாம், அது பேர் வந்து கோமுக தீர்த்தம். அப்போது இறைவனுக்கு செய்யப்படுகின்ற அபிஷேக நீர், அந்த அபிஷேக நீருக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு தன்மை உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அது முழுக்க முழுக்க மூலிகை சார்ந்த விஷயம். முதல் விஷயம் இறைவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம். அப்போ எப்படி இருக்கும், அங்கே வந்து 6 கால பூஜை அந்த கோயிலில் நடக்கும். அப்போது அவ்வளோ ஒரு அற்புதமான நம்மளுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் தான் அந்த கோமுக தீர்த்தம் எனப்படுகிற அங்கே தீர்த்தம், இறைவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேக தீர்த்தம். இந்த அபிஷேக தீர்த்தம் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை தீர்க்கத்துக்காக தான் உருவாக்கப்பட்டது. இறைவன் பெயரால் பல விஷயத்தை ரகசியமாக முன்னோர்கள் சித்தர்கள் உருவாக்கி வச்சுட்டு போயிட்டான். இப்போ நம்ம வழக்கமாக கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், அபிஷேகம் எல்லா சமயத்திலும் நடக்குது, நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அபிஷேகம் முடிஞ்சு அந்த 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 வெளியே சிவனை சுற்றி வரும்போது வெளியே வந்து நீர் சொட்டு சொட்டாக ஒழுகின்னு இருக்கும். நம்ம அதை பிடிச்சி தலையை தரிசின்னு போவோம். இதுதான் வழக்கமாக எல்லா மனிதர்களுமே செய்யக்கூடிய விஷயம்.
அதை தாண்டி அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேக நீரில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. திருமூலர் உட்பட பல முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி பயன்படுத்தும் போது எந்தெந்த பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். மக்கள் அந்த அவசியம் பயன்படுத்துங்க. இது எப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் தீர்வுக்குன்றதை சித்தர்கள் பல வழிகள் நம்ம நிரூபிச்சிருக்காங்க. அது எப்படி சொல்றது தெரியல, அந்த அளவுக்கு அவங்க நம்மளுக்கு சாதாரணமாக எளிமையாக நம்ம கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது பயன்படுத்துகிற விதம் தான் இங்கே நம்ம முக்கியமாக தவிர்த்து எல்லாமே அற்புதமான பலனை அளிக்கக்கூடிய விஷயங்கள்.
இப்ப அந்த தீர்த்தங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி சரியான முறையில பயன்படுத்தி, ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு தகுந்த மாதிரியான முறையில அந்த தீர்த்தத்தை எப்படி சரியான முறையில உபயோகிக்கணும்?
இப்போ இது வந்து ஒவ்வொரு நட்சத்திர நாள் இருக்குது. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்த வலிமை உண்டுன்னு அர்த்தம். இதில் 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தனி குணம் உண்டு, ஒவ்வொரு கர்மா உண்டு, தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. இப்போது இந்த komuga theertham அப்படின்னு சொல்லக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை மிருகசீரி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் பிடிச்சி அதை நீங்கள் பருகி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து வீட்டில் தெளிக்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, கனவுல வருது, தொந்தரவுகள் வருது, எனக்கு ஏதோ யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களோன்னு சொல்லிட்டு பயம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பயப்படக்கூடிய தன்மையுடைய நபர்களுக்கு மிருகசீரி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு சிவபெருமான் ஆலயத்தில் போயிட்டு அன்னைக்கு அவருடைய அபிஷேக நீரை கொண்டு வந்து நீங்கள் பருகி இதை வீட்டில் தெளிக்கும் போது அந்த பயம் விலகத்துக்கான ஒரு விஷயங்கள் நடக்குமான நடக்கும். இது முழுக்க முழுக்க சித்தர்கள் சொன்ன விஷயம். இதில் வளர்பிறையும் தேய்பிறை, அடுத்த மக்கள் ஒரு கேள்வி வரும். வளர்பிறை வரக்கூடிய மிருகசீரி நட்சத்திரமாக தேய்பிரையான வரும். வளர்பிறை தேய்பிறை பார்க்காதீங்க. இறைவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக 6 கால பூஜை நடக்கும். அது பழமையான கோயிலாக இருக்கணும். இங்கே பழமையான கோயில் சொல்கிறதுக்கு காரணம் வந்து நவபாஷணம் இருக்கும், அந்த சிலையில் வேறு முக்கிய மூலிகை மூலிகை சேர்த்திருப்பாங்க. அதனால் பழமையாக இருக்கிற கோயில், அதுவும் 6 கால பூஜை நடக்கக்கூடிய கோயிலில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் விசேஷம் அதிகம்.
சார், இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து திருமண தடை அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த திருமண தடை விலகணும் அப்படின்னா தீர்த்தத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எந்த நட்சத்திர நாள்ல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சிறப்பா வேலை செய்யும்?
இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் தான் திருமணம்ன்றது. எல்லா மனிதனுக்குமே வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் தான். பல்வேறு தடைகள் ஏற்படும், கிரக ரீதியான கோளாறு ஏற்படும், பல விஷயங்கள் காரணம் புரியாத பல குழப்பங்கள் ஏற்படும். இது மூலம் நிறைய திருமண தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த திருமண தடை உள்ள நபர்கள் அனுஷ நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்க்கணும். அனுஷம் அப்படின்னு நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் போயிட்டு நீங்கள் இந்த கோமுக தீர்த்தத்தை சிவனாலயத்தில் போயிட்டு வாங்கின்னு வந்து நீங்கள் அருந்தி அதை பயன்படுத்தும் போது, உங்கள் வீட்டில் தெளித்து பயன்படுத்தும் போது அந்த திருமண தடைக்கான விஷயங்கள் மெல்ல மெல்ல விலகி சுபிட்சமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது அனைத்துமே சித்தர்கள் காலகாலமாக சொல்லி வைத்த விஷயம். அனுபவத்தில் உணரும் போது தான் அதனுடைய அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
சார், இப்போ திருமண தடைக்கு சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வந்து திருமணம் ஆனவங்க குழந்தை பேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை பேர் பிராப்தம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த தீர்த்தத்தை எந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பயன்படுத்தலாம்?
ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, குழந்தை யாரெல்லாம் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இறைவன்கிட்ட போய் மனமுருக வேண்டி இந்த கோமுக தீர்த்தத்தை பிடிச்சி, செம்பு பாத்திரமாக இருந்தால் நல்லது, இதெல்லாம் பண்ணாலும் பிடிச்சியாங்க, செம்பாக இருந்தால் நல்லது. அப்போது அதை பிடிச்சி நீங்கள் ரெண்டு பேருமே கணவன் மனைவி தொடர்ந்து அருந்தி வந்தீங்கன்னா குழந்தை அப்படின்ற ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கண்கூட நடக்கிறத நீங்கள் உண்மையிலே அனுபவத்தில் பார்க்கலாம்.
சமீப காலத்துல இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்க சண்டை அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. டிவோர்ஸ் இல்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒருமித்த கருத்துக்களோடு அவங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா தீர்த்தத்தை எந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பயன்படுத்தணும்?
கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு இந்த கொஞ்சம் மனசு சரியில்லாமல் கொஞ்சம் விலகி நிற்கிற தம்பதியர்கள் அவங்க தனித்தனியாக தான் சாப்பிட்ணும். தனித்தனியாக பிடிச்சின்னு வந்து இதை அருந்தி தொடர்ந்து அருந்தி வந்தாங்கன்னா அந்த நட்சத்திர நாளில் அரும்பும்போது உண்மையிலே அவங்களுக்கான ஒரு மன ஒற்றுமைன்றது ஏற்படுறதை பார்க்கலாம். இதை அவசியம் பயன்படுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற விஷயம், சித்தர்கள் எந்த விஷயமே பொய்யா சொல்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அப்போ இந்த கோமுக தீர்த்தத்தில் இவ்வளோ விஷயத்தை இந்த நட்சத்திர நாளில் இதை செய்யும்போது பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க உணர்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பிரிந்த தம்பதிகள் யாராக இருந்து மீண்டும் நாங்கள் ஒன்றா சேரணும், அதுக்கான வழிமுறை நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறோம், இன்னும் சரிவர கை கட்டினது வாய் கட்டல அப்படின்னு நிலைமை இருக்கிற தம்பதியர்கள் என்னைக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் இந்த கோமுக தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அபிஷேக நீரை நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு குடும்ப ஒற்றுமை நிலவி நன்மையான விஷயம் நடக்கிறத கண்டிப்பாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அனுபவத்தில் பாருங்கள்.
இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு தொழில் பண்றாங்க, அந்த தொழில் வந்து நல்ல விருத்தி ஆகணும் அப்படின்னாலும் அந்த தொழில்ல வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நல்ல ஒரு லாபம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தீர்த்தத்தை எந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பயன்படுத்தலாம்?
வியாபாரிகள், தொழிலதிபர்கள், சிறு தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர்கள், நான் சின்ன கடை வச்சுருக்கிறேன், பெட்டி கடை வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் ஆகணும், எனக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கணும்னு சொல்லும்போது ஆயில்யம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பழமையான சிவன் ஆலயத்தை நடைபெறுகின்ற இந்த அபிஷேக நீரை பிடித்து வந்து பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் கடையில் எல்லாத்தையும் தெளித்து நீங்கள் இதை 90 நாளைக்கு பயன்படுத்தலாம். இதில் முக்கியமான விசேஷம் என்னென்னா 90 நாட்களுக்கு இந்த தண்ணீர் வந்து கெடாது, இந்த புனித நீர் கெடாது. ஆனால் 90 டேஸ் வீட்டில் வச்சு தாராளமாக அவ்வப்போது அவ்வப்போது பயன்படுத்தும் போது சுபிட்சமான விஷயங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் அடுத்த நிலை போகிறதுக்கான ஒரு வழியை இந்த வியாபாரிகள் யாராக இருந்தாலும், அது சிறு தொழிலோ குறு தொழிலோ பெரிய தொழிலதிபரோ சின்ன தொழிலதிபரோ, அடுத்த கட்டமாக நீங்கள் போகணும்னு நினைக்கும் போது லாபங்கள் வேணும்னு சொல்லும்போது ஆயில நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போய் இந்த கோமுக தீர்த்தத்தை பிடிச்சி வந்து பயன்படுத்தும் போது உங்கள் நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக முடியும்.
கண்டிப்பா சார். சார், இப்ப நிறைய பேருக்கு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட எதிரிகள், சுத்தி இருக்க எதிரிகள் வந்து நமக்கு இந்த விஷயத்த பண்ணிடுவாங்களோ அந்த விஷயத்த பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம், அந்த ஒரு குழப்பமான மனநிலை எல்லாருக்குமே இருக்கு. அப்ப எதிரி தொல்லைகள் நீங்கணும், நம்மளை எதிர்க்கிறவங்க கிட்ட இருந்து நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம எந்த நட்சத்திர நாள்ல அந்த தீர்த்தத்தை பயன்படுத்தணும்?
எதிரிகள், நேரடியான எதிரிகள், மறைமுகமான எதிரிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள், தெரியாத எதிரிகள், கந்திஷ்டிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. வாழ்க்கையில் நம்ம நினச்சதை அடைஞ்சதுக்காக நிறைய விஷயத்துக்கு ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் நம்ம அந்த ஓட்டத்தை தடுக்கிறதுக்காகவே பல விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள் அந்த நாட்டில் நடந்து தான் இருக்குது. அது எல்லாராலையும் எல்லா பிரச்சனையும் போய் தீர்க்கறதுக்கு வாய்ப்புகளும் இல்லை. அப்போது இந்த போன்ற சராசரி மனுஷன் எனக்கு எதிரி இருக்கான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனாலும் மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மிக எளிமையாக சித்தர்கள் சொன்னது இந்த கோமுக தீர்த்தத்தை சதய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் நீங்கள் பிடித்து வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்தி தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா மறைமுகமான எதிரிகள் தொல்லை எவ்வளவாக இருந்தாலும் விலகி நன்மை கிடைக்கும். சதய நட்சத்திரம் வர நாளில் இதை பயன்படுத்தணும். திரும்பவும் சொல்கிறேன், பழமையான சிவன் ஆலயத்தில் போயிட்டு இந்த கோமுக தீர்த்தத்தை எடுத்துன்னு வாங்க. புதுசாக கட்டின கோயிலெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. மிக மிக பழமையான கோயில் தீர்த்தங்கள் தான் இது போன்ற புனிதத்தன்மையான விஷயத்துக்கு சரியான விஷயமாக இருக்கும்.
சார், இப்போ வந்து வீட்டில் வந்து குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களோட கல்வி, அவங்களுடைய மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ ஒரு வீட்டில் இருக்க குழந்தை நல்லபடியா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு இந்த தீர்த்தத்தை எந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பயன்படுத்தணும்?
கேட்டை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நாளில் இதை பிடிச்சி வந்து நீங்கள் அந்த புனித நீரை பசங்களுக்கு கொடுக்கலாம். கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களுக்குமே தீர்வு தரும். அதை தாண்டி இதே கேட்டை நட்சத்திரத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ நிறைய ஆன்மீகவாதிகள், ஆன்மீக சிந்தனையோடைய பயணிக்கிறவர்கள் தனக்கு முக்தி ஒன்றுன்னு கேட்குறாங்க. இறைவா சிவபெருமானே, என்னை மோட்சத்தை கூடிய இறைவா, எப்போ என்னை கூட்டின்னு போவ, நல்லபடியாக போகணும்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோட்சத்தை கேட்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ விதி பிராப்தம் இருக்கா இல்லையானது அடுத்த விஷயம். ஆனால் அந்த மோட்சத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த கேட்டு நட்சத்திரம் வர நாளில் இந்த கோமுக நீரை தொடர்ந்து நீங்கள் அருந்தி வந்து பயன்படுத்தும் போது அந்த மோட்ச பிறப்புக்கான ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த கேட்ட நட்சத்திர நாளில் கல்வி தொடர்பான விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். மோட்ச நிலை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கான பிரச்சனை தீர்வுக்கும் இந்த கேட்ட நட்சத்திர நாளில் இருக்கிற கோமுக நீரை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆனா பொதுவா மனுஷங்க வாழ்க்கையில 1008 பிரச்சனை இருக்குல்ல சார். ஜென்ரலா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வா இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த தீர்த்தத்தை பயன்படுத்துங்க நீங்க எங்களுக்கு சொல்ற விஷயம்னா அது என்னதுங்க?
இல்லைம்மா, ஏற்கனவே சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா? இப்போ ஓவரால் பிக்சராக இல்லை, எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே இருக்குது, இருந்தாலும் வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில் நான் சீரான ஒரு வாழ்க்கை வாழணும். நான் டெய்லி கோயிலுக்கு போகிற ஆள் தான். நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். எந்த நட்சத்திர நாளில் பண்ணும்போது சிறப்பு அப்படின்னா, பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கும், மகம் நட்சத்திரம், பரணி மகம், இந்த ரெண்டு நட்சத்திர நாளில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து அந்த கோமுக நீரை நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் போது, வீட்டில் எடுத்து தெளிக்கும் போது உண்மையிலே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தெரிஞ்ச பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கான விஷயங்கள் தீர்வுகள் துன்பங்கள் வழி நன்மையான விஷயம் கிடைக்க ஆரம்பிக்கும். இவை அனைத்துமே நான் சொன்ன ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் உண்டு. சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க ரொம்ப தெளிவாக. அது உள்ள நுட்பமான பல விஷயங்கள் உண்டு. எனக்கு எதுவுமே வேணால் பிளாங்காக நான் நல்லா இருக்கணும், எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லும்போது இந்த பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கும், மகம் என்னைக்கு வருதோ அன்னைக்கும் இந்த கோமுக தீர்த்தம் சொல்லக்கூடிய இறைவனுக்கு செய்யப்பட்ட அபிஷேக நீரை பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் அனைத்து விலங்குமான வளங்களும் தொடர்ச்சியாக கிடைக்கும். திரும்ப சொல்கிறேன், 90 நாளுக்கு வேல்யூ இருக்குது அந்த தண்ணிக்கு. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் பழமையான சிவன் இருந்தால் நீங்கள் தான் மிகப்பெரிய கொடுத்து வச்ச ஒரு புண்ணியமாக அவங்க இது போன்ற நிலையில் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பயன்படுத்தலாம். இன்னொரு கூடுதலான தகவலும் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ வீட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்களுக்கு எங்கள் வீட்டில் என்றைக்குமே உணவு பஞ்சம் வரக்கூடாதுப்பா, சாப்பாட்டுக்கு எங்கள் வீட்டில் குறை இருக்கக்கூடாது, எது எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வரவங்க திருப்தியாக சாப்பிட்டு போகணும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது பெருமாள் ஆலயத்தில் போய் பண்ணணும். திருவோண நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு செய்யப்பட்ட அபிஷேக நீரை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் சாப்பாடு அப்படின்ற பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இது முக்கியமாக பெருமாள் தீர்த்தம் தான் பயன்படுத்தணும். வீட்டில் சமையல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் அரிசி அந்த பருப்பு எதுக்குமே பஞ்சம் வரக்கூடாத ஒரு நிலை ஏற்படுறதுக்கான விஷயந்தான் இது. பெருமாள் ஆலயத்தில் போயிட்டு திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்று அவருக்கு செய்யப்பட்ட அபிஷேக நீரை தொடர்ந்து பயன்படுத்தும் போது வீட்டில் உங்களுக்கு சாப்பாடுன்ற பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
நிறைய விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.